சட்டப்பூர்வமாக அரசு விற்பனை செய்கிற மதுபானங்கள் மனித வளத்தை பெருமளவில் சேதப்படுத்துகிறது இளம் தலைமுறையினர் ஆற்றல் இழந்து செயலிழந்து பாழ்பட்டு வருகின்றனர் இதனால் ஏற்படுகிற பாதிப்பு தேசத்திற்கு வேறு இழப்பு என்பதை அரசு உணர வேண்டும் ஆகவே மாநில அரசு அரசுகள் மட்டுமின்றி ஒன்றிய அரசு மதுவிலக்கு கொள்கை குறித்து பரிசீலிக்க வேண்டும் தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும் அப்போதுதான் ஒட்டுமொத்தமாக கள்ளச்சாராயம் காய்ச்சுவதையும் தடுக்க முடியும் பெத்தனால் என்கிற நச்சு ஆல்கஹால் கள்ளச்சந்தையிலே முழங்குகிறது அதற்கு பின்னால் ஒரு கும்பல் இயங்குகிறது கும்பல் யார் என்பதை கண்டறிந்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறது கள்ளக்குறிச்சியிலே நான் நேரடியாக சென்று மக்களை சந்தித்த போது கள்ளச்சாராயத்தை ஒழியுங்கள் என்று மக்கள் சொல்லவில்லை அரசு மதுபான கடைகளை மூடுங்கள் என்றுதான் சொன்னார்கள் அதுதான் மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது உள்ளாட்சி அமைப்புகளில் சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்ற அறப்போரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழிலே களப்பள்ளி மாணவர்கள் மேலவரங்கு முழுகே சென்று வந்தும் அந்த கிராமத்தை சார்ந்த ஏழு பேர் அவர்களின் நினைவு நாள் இன்று ஜூன் முப்பது மேலவில் நிறுவப்பட்டிருக்கிற விடுதலை கழகத்தின் நினைவிடத்தில் ஆண்டுதோறும் அந்த மாவீரர்களை நினைவு கொண்டு வீர வணக்கம் செலுத்தி உள்ளாட்சி அமைப்புகளில் இடஒதுக்கீடு பஞ்சாயத் ராஜ் சட்டத்தின் மூலம் நடைமுறைக்கு வந்தது அதை நடைமுறைப்படுத்த ஆட்சி நிர்வாகம் முன்வந்த நிலையில் மேலவளவு அந்த ஊராட்சியை தலித்திருக்கு ஒதுக்கக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்து இந்த கொடூரமான படுகொலை நடந்தது அதிலே பாதிக்கப்பட்டவர்கள் இன்னும் வறுமையில் குழலும் நிலை உள்ளது வன்கொடுமை தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே இயற்றப்பட்டு தொண்ணூத்தி ஐந்திலே நடைமுறைக்கு வந்தது அதன் பிறகு நடந்த படுகொலைதான் ஏழிலே நடந்த படுகொலைதான் மேல வரும் படுகொலை அந்த சட்டத்தின்படி அவர்களுக்கு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு போதிய இழப்பீட்டை அப்போதைய சூழலில் அரசு வழங்கவில்லை சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற வகையில் அவர்களுக்கு உரிய இழப்பீட்டை வழங்க வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை விடுத்தோம் அந்த கோரிக்கை அப்படியே நிலுவையில் இருக்கிறது மீண்டும் அரசின் கவனத்திற்கு இதை முன்வைக்கிறோம் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின்படி அதுரைக்கு நடைமுறையில் இருந்த வகையில் போதிய இழப்பீடுகளை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தினார் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளரை ஆதரித்து நான்காம் தேதி ஐந்தாம் தேதி விடுதலை சிறுத்தைகள் சக்தியின் சார்ந்த பரப்புரை மேற்கொள்ள இருக்கிறோம் நான் இரண்டு நாட்கள் அந்த தொகுதியில் வாக்கு சேகரிப்போம் கள்ளச்சாராய சாவுகள் நச்சு சாராய சாவுகள் தமிழ்நாட்டில் மட்டுமின்றி இந்தியா முழுவதுமாக நிகழ்த்தி வருகின்றன இதற்கு முழு மதுவிலக்கு ஒன்றுதான் தீர்வு அரசு மதுபானம் என்பது தீர்வாக இருக்க முடியாது நச்சு சாராய சாவுகளால் ஏற்படுகிற பாதிப்பை விட சட்டப்பூர்வமாக அரசு விற்பனை செய்கிற மதுபானங்கள் மனித வளத்தை பெருமளவில் சேதப்படுத்துகிறது இளம் தலைமுறையினர் ஆற்றல் இழந்து செயலிழந்து பாழ்பட்டு வருகின்றனர் இதனால் ஏற்படுகிற பாதிப்பு தேசத்திற்கு பேர் இழப்பு என்பதை அரசு தர வேண்டும் ஆகவே மாநில அரசு அரசுகள் மட்டுமின்றி இந்திய ஒன்றிய அரசு மதுவிலக்கு கொள்கை குறித்து பரிசீலிக்க வேண்டும் மதுவிலக்கு கொள்கையை காந்தியடிகள் மட்டுமின்றி புரட்சியாளர் அம்பேத்கர் போன்ற சமகால தலைவர்கள் வலியுறுத்தி வந்திருக்கிறார்கள் ஆகவே தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கையை நடைமுறைப்படுத்த வேண்டும் அப்போதுதான் ஒட்டுமொத்தமாக கள்ளச்சாராயம் காய்ச்சுவதையும் தடுக்க முடியும் என்ற நச்சு ஆல்கஹால் கள்ளச்சந்தையிலே முழங்குகிறது அதற்கு பின்னால் ஒரு கும்பல் இயங்குகிறது அந்த மாபியா கும்பல் யார் என்பதை கண்டறிந்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறது கள்ளச்சாராய்றவரை கைது செய்வது கவனக்குறைவாக இருந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுப்பது என்பது கண்டறிந்து அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் தற்போது அந்த சட்டத்திற்குள் இருக்கிற திருத்தம் தண்டனையை அதிகரிக்க செய்கிறது அல்லது காவல்துறை அதிகாரிகளின் மீது பொறுப்பை சுமத்துகிறது என்பது ஆறுதலான ஒன்றாக இருந்தாலும் கூட முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவதற்கு முதல்வர் அது திமுகவுக்கு திமுகவின் எதிர்காலத்திற்கு வெகுமக்களிடையே செல்வாக்கை பெருக்கும் குறிப்பாக தாய்மார்கள் பெரிய நன்றி கடன் கள்ளக்குறிச்சியை நேரடியாக சென்று மக்களை சந்தித்த போது கள்ளச்சாராயத்தை ஒழியுங்கள் என்று மக்கள் சொல்லவில்லை அரசு மதுபான கடைகளை மூடுங்கள் என்று கோரிக்கையாக இருக்கிறது ஆகவே தமிழ்நாடு அரசு மாண்பு முதல்வர் அவர்கள் அரசு மதுபான கடைகளை படிப்படியாக மூடுவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தி செப்டம்பர் பதினேழு தந்தை பெரியாரின் கடந்த நாளை முன்னிட்டு மதுவழி மகளிர் மாநாட்டை உயர்ந்து கலந்து கொள்ளப்பட்டு பல லட்சம் பேர் பங்கேற்கிற மாநாடாக இந்த மாநாடு ஒருங்கிணைக்கப்படும் நாடாளுமன்றம் வருகிற ஜூலை மூன்றாம் தேதி வரையில் நடைபெற உள்ளது குடியரசுத் தலைவர் முறை மீதான நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தில் அனைத்து கட்சிகளும் விவாதத்தில் பங்கேற்க உள்ளோ குடியரசுத் தலைவரின் உரை இருந்து ஏமாற்றம் அளிக்கக்கூடிய ஒரு உரை உண்மைக்கு மாறான உரை இந்திய மக்கள் பாஜகவுக்கு அறுதி பெரும்பான்மை தனிப்பெரும்பான்மை தந்திருக்கிறார்கள் நிலையான அரசை தந்திருக்கிறார்கள் என்றெல்லாம் தவறான கருத்தை குடியரசுத் தலைவரே அவையில் பதிவு செய்தது அதிர்ச்சி கடந்த தேர்தலின் போது பெற்ற எண்ணிக்கையை விட இந்த அறுபத்தி மூன்று இனங்கள் முறை பாஜக தனி பெரும்பான்மை தனிப்பட்ட முறையில் பாஜகவுக்கு கிடைக்கிறது அயோத்தியில் அவர்கள் ராமர் கோவிலை கட்டி பல ஆயிரம் கோடிகளை அதற்காக செலவழித்து அதை இந்திய அளவிலே பரப்பி அரசியல் ஆதாயம் தேட முயற்சித்தார்கள் ஆனால் அயோத்தி இடம்பெற்று நின்ற வைசாபாத் வைசாபாத் தொகுதியிலேயே பாஜக படுதோல்வியை சந்தித்தார் இந்து சமூகத்தை சார்ந்தவர்கள் பிஜேபியை வீழ்த்தியிருக்கிறார்கள் ஃபைசாபாத் அயோத்தி இதுதான் யதார்த்தமான உண்மை ஆனால் குடியரசு தலைவர் பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை வழங்கியிருக்கிறார்கள் என்று தவறான கருத்தை பதிவு செய்திருப்பது அவர் எந்த அளவுக்கு பாஜக சார்புள்ளவராக இருக்கிறார் என்பதை பார்க்கிறார் மேலும் அந்த முறையில் நாடாளுமன்றத்தில்

மாணவர்கள் மத்தியில் அவர் ஆற்றியவரை மாணவர்களை கூட்டப்படுத்துவதற்காக நான் கருதுகிறேன் மாணவர்களும் நான் படித்து அரசியலை வர வேண்டும் என்று அவர் விரும்புவதை வெளிப்படுத்துவதாக நான் கருதுகிறேன் அவருடைய கருத்தில் விழை இருப்பதாக அல்லது உள்நோக்குவதாகவும் சிவகாசி வெடிவித்திலே பக்துவை நடத்த வெளிவிபத்திலே மாசம் நான்கு முடிப்பும் தலா பத்து லட்சம் ரூபாய் கிடைப்பது வழங்க வேண்டும் என்ற விடுதலை பரிசீலனை தமிழக அரசுக்கு மாற்ற தமிழக முதல்வர் அவர்கள் பரிசீலிக்கிறார்